Hi friends, welcome to my channel. அனைவருக்கும் இனிய ஆடி பதினெட்டு நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டில் வந்து எந்த மாதிரி ஆடி பதினெட்டு வந்து கொண்டாடுவோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையிலேயே கொஞ்சம் ஏர்லியாகவே எழுந்திரிச்சாச்சுங்க. ஹாலிடே தான் இருந்தாலும் ஏர்லியாக எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு மொதல் வேலையாக எப்போதும் போல் அந்த லெமன் ட்ரிங்க்கு குடிச்சோன்னா கொஞ்சம் என எனர்ஜியாக இருக்கும். ஸோ லெமன் ட்ரிங்க் நான் குடிச்சிட்டு என் ஹஸ்பண்டுக்கு மட்டும் டீ போட்டு வச்சுட்டு இந்த பூஜை வேலைகள்லாம் இருந்தது. ஸோ அதை வந்து சாமி படங்களுக்கு இந்த பழைய பூலாம் வந்து எடுத்துகிட்டு புது பூ வச்சிட்டு இருந்தேன். இந்த பூ வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சிலைகளுக்கு வைக்கும்போது இந்த சிங்கிளாக பூ வச்சோன்னா அப்படியே டக்கு டக்குன்னு விழுந்துடும். அதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ரெண்டு மூணு பூவை அப்படியே கட்டி பஞ்சாக வைக்கும்போது உங்களுக்கு விழாமல் இருக்கும். இந்த டிப்ஸை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி சாட்டர்டே அப்படிங்கிறதுனால ஒம்பது மணிக்குள்ளே படைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனாலேயே வந்து நான் கிடுகிடுன்னு அந்த சாமிக்கு விளக்கு ஏற்றி வைக்கிறது, ஊதுவத்தி ஏற்றி வைக்கிறது, அதுக்கப்புறம் சாம்பிராணி ஏற்றி வைக்கிறதுன்னு எல்லாத்தையுமே முடிச்சிட்டேன். பூஜை ரூமை செட் பண்ணிட்டோன்னா ஜஸ்ட்டு நாங்கள் வந்து பழங்கள் வச்சு ப படைப்போம். அதுக்கப்புறம் வந்து காப்பரிசியும் வச்சு படைப்பேன். அதுக்கப்புறமா அந்த நூலில் வந்து மஞ்சள் தடவி அந்த மஞ்சள் கயிறும் வச்சு படைப்போங்க. படைச்சி முடிச்சுட்டு அந்த மஞ்சள் கயிறை வந்து நாங்கள் கட்டிப்போம். பூஜை ரூம்லாம் ரெடி பண்ணி செட் பண்ணி வச்சாச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து காப்பரிசி பண்ண போகிறேன். என்னுடைய ஸ்டைலில் வந்து நான் எப்படி காப்பரிசி பண்ணுவேன் அப்படிங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த காப்பரிசிக்கு வந்து நான் பாஸ்மதி ரைஸ் தாங்க எடுத்துக்கிட்டேன். ஒரு சின்ன கிளாஸில் எடுத்து பிஃபோராக ஏஞ்சோடனே வந்து ஊற வச்சுட்டேன். ஸோ அது நல்லா டூ ஹவர்ஸ் நல்லா ஊறிடுச்சு. அதை வடிகட்டிட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில் அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் அப்படியே நம்ம காய வச்சுக்கணும். ஃபேன் போடாமல் வந்து அந்த அரிசி வந்து அந்த ஈரப்பதம் வந்து போகிற வரைக்கும் காய வச்சா போதுங்க. அந்த அரிசி வந்து நல்லா காயறதுக்குள்ளே நம்ம வந்து அது கூட என்னென்னலாம் ஆட் பண்ணணுமோ அதெல்லாம் வந்து நம்ம வறுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து பச்சை பயிறு எடுத்துக்கிட்டேன் ரெண்டு ஸ்பூனு. அதுக்கப்புறம் தேங்காய் வந்து பல்லு பல்லாக வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் வறுத்த நிலக்கடலை, அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை இதெல்லாம் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் பாசி பயிரை வந்து நல்லா இந்த கோல்டன் ப்ரௌனில் நல்லா வந்து வறுத்துக்கணுங்க. அதாவது வாசனை வர வரைக்கும் வறுத்துக்குங்க. ஆயிலெலாம் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ வறுத்ததெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து கொட்டி வச்சுப்போம். நெக்ஸ்ட்டு வந்து நான் ஒரு ஸ்பூனு பொட்டுக்கடலை எடுத்துக்கிட்டேன். இதையும் வந்து நல்லா அந்த கோல்டன் ப்ரௌனில் நல்லா வறுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வந்து நிலக்கடலையே அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நிலக்கடலை வந்து ஆல்ரெடி வறுத்தது தான், கொஞ்சம் நேரம் வந்து வறுத்தா போதும். ஸோ அதையும் வறுத்து எடுத்துப்போம். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூனு எள் எடுத்துக்கோங்க. கருப்பு எள் இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து என்கிட்ட வெள்ளை எள் தான் இருந்தது. ஸோ நான் வந்து வெள்ளை எள் எடுத்துக்கிட்டேன். அதையும் நல்லா அந்த இந்த படபடன்னு பொரியும் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா வந்து வறுத்து நம்ம வறுத்து வச்ச பொருட்களோடு ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக வந்து நம்ம அந்த பல்லு பல்லாக வந்து தேங்காய் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து ஒரு அரை ஸ்பூன் நெய் போட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனில் வறுத்துக்குங்க. ஸ்க்ரப்டு தேங்காவும் வந்து யூஸ் பண்ணலாங்க. அதாவது தேங்காய் துருவல் இருக்கு இல்லையா, அதுவும் யூஸ் பண்ணலாம். என்கிட்ட ஃப்ரெஷ் தேங்காய் இருந்ததுனால நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த வறுத்தது எல்லாத்தையுமே வந்து நம்ம ரைஸோடு ஆட் பண்ணணுங்க. இந்த நம்ம கா ஆற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த காய வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கையால் பிசையும் போதே அப்படியே உடையுது. அந்த அளவுக்கு சாஃப்டாக அந்த ரைஸ் வந்து ஊறி இருந்தது, ஈரப்பதம் இல்லாமல் இருக்குது. ஸோ நம்ம வறுத்த எல்லாத்தையும் வந்து அது கூட ஆட் பண்ணிவிட்டு வாசனைக்கு வந்து ரெண்டு ஏலக்காய் வந்து தட்டி போட்டுக்கிட்டேன். வெள்ளைப்பாகு வந்து அந்த நேற்று நைட்டே வந்து காய்ச்சி வச்சுட்டேன். ஏன்னா காலையில் வந்து வெள்ளைப்பாகு காய்ச்சினா கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸ்வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி கொடுங்க. நல்லா வந்து இந்த அரிசி கிளறும் போதே பார்த்திங்கன்னா நல்லா அந்த சாஃப்டாக ஊறி இருந்ததுனால அப்படியே பொடி பொடியாக நுணுங்கிடுச்சு. நல்லா வந்து இந்த அரிசி, பருப்பு, வெல்லம், அதுக்கப்புறம் இந்த ஏலக்காய், தேங்காய் இதெல்லாம் சேர்த்து அப்படியே இந்த வெல்லத்தில் ஊறி அப்படியே நல்லா அந்த சாமி படைச்சிட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து இந்த ஸ்டைலில் தான் வந்து இந்த காப்பரிசி பண்ணுவேன். நீங்களும் வந்து ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். தென் வந்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து சாமி படைக்கிறதுக்கு இந்த மஞ்சள் கயிறு இருக்கு இல்லையா, அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். உப்பு வந்து வச்சா நல்லதுன்னு சொன்னாங்க. ஸோ அது உப்பும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு சாமிக்கு படைக்கிறதுக்கு தேவையான ஃப்ரூட்ஸ்லாம் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ வந்து பழங்கள், அதுக்கப்புறம் காப்பரிசி, அதுக்கப்புறம் இந்த மஞ்சள் கயிறு, அதுக்கப்புறம் உப்பு, இது நாலும் வந்து அப்படியே வச்சு நாங்கள் வந்து சாமி கும்பிட்டோம். காலையில் ஒம்பது மணிக்குள்ளே சாமி கும்பிட்டாச்சுங்க. சாமி கும்பிட்ட பிறகு இந்த நம்ம வந்து மஞ்சள் தூள்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு கயிறு, மஞ்சள் கயிறு வச்சு படைச்சோம் இல்லையா, அந்த கயிறை வந்து ஆண்களாக இருந்தால் அவங்களுக்கு வந்து கையில் கட்டி விடுவோம், பெண்களாக இருந்தால் வந்து கழுத்தில் கட்டிப்போம். இந்த ஸோ இந்த முறைப்படி தான் நாங்கள் வந்து எப்போதுமே ஆடிபெருக்கு கொண்டாடுவோம். ஊர்லனா உங்களுக்கு அந்த தண்ணியெலாம் போகும் இல்லையா, அந்த இடத்துல வந்து இந்த கருகமணி இதெல்லாம் வச்சு அந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுவோம். இங்கே அதுக்கு வசதி இல்லை. ஸோ நீங்களாம் எந்த மாதிரி வந்து அந்த ஆடிபெருக்கு செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, கயிறு கட்டியாச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய ஆடிபெருக்கு நல்வாழ்த்துக்கள். ஆடி பதினெட்டாம் பேர். இன்றைக்கி காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த ஆப்ப மாவில் வந்து இந்த கார பணியாரம் பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருந்தேங்க. ஸோ அந்த மாவில் வந்து கலக்கிறதுக்கு இந்த கொஞ்சமாக வந்து கேரட் துருவி வச்சுருந்தேன், கொஞ்சமாக வந்து தேங்காய் பூ, அதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டு, காரத்துக்கு வந்து ரெண்டு மூணு க்ரீன் சில்லி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் வந்து அந்த மாவில் போட்டு கலந்து, அதுக்கப்புறம் அந்த வெஜிடபிள்லாம் போட்டோம் இல்லையா, அதுக்கு வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சம் சால்ட்டும் ஆட் பண்ணி நல்லா வந்து மாவு கரைச்சி வச்சுட்டேங்க. ஆக்சுவலாக இன்றைக்கின்னு பார்த்து எங்கள் வீட்டில் இருக்க ஏசியெல்லாம் வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்காக ஆட்களை அனுப்பி வச்சுருந்தாருங்க ஹவுஸ் ஓனரு. ஏன்னா இன்றைக்கி ஹாலிடே இல்லையா, அதனால் ஏற்கனவே டூ டேஸ் பிஃபோராக நாங்கள் சொல்லியிருந்தோம். அடிக்கிற வெயிலுக்கு வந்து சரியாக ஏசியில் வந்து உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு கூலிங் வரல. ஸோ அதனால் வந்து இவர் வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணி பண்ணி கொடுத்துருவாரு எங்கள் பில்டிங்கில் இருக்க எல்லா ஏசிக்குமே. ஸோ வந்து இன்றைக்கி வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு தான் வெயிட் பண்ணியிருந்தோம். ஏன்னா அவங்க ஒரு எயிட் தேர்ட்டிக்கெலாம் வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் சாமி கும்பிட்டு முடித்த உடனேயே வந்து வந்துட்டாங்க. ஸோ அவங்க வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க கிச்சனை தவிர மற்ற இடத்துல இருக்கிற ஏசிலாம் வந்து சர்வீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து கிச்சனில் போயிட்டு அவங்களுக்கும் அப்படியே டீ எல்லாம் போட்டு கொடுத்துட்டு நான் வந்து இந்த பணியாரம் மாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். கிட்டத்தட்ட ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் ஆகிடுச்சிங்க. இந்த நாலு ஏசியும் வந்து சர்வீஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி தொடச்சி எல்லாம் வந்து பக்காவாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அவங்க கிளம்புறதுக்கு டூ த்ரீ ஹவர்ஸ் ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் நாங்கள் எங்கே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றது, அப்படியே டைரெக்டாக வந்து ப்ரஞ்சு தான் சாப்பிட்டோம். நடு நடுவில் டீலாம் குடித்ததுனால எங்களுக்கும் அந்தளவுக்கு பசி இல்லை. மதியம் ஒரு மணிக்கு மேலே தாங்க வந்து குழிப்பணியாரமே செய்ய ஆரம்பித்தேன். இந்த எப்போதும் போல் அந்த குழிப்பணியார சட்டியை வச்சு அதில் கொஞ்சமாக அப்படியே வந்து ஆயிலெலாம் ஊற்றி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மாவு, அதை அப்படியே வந்து ஊற்றி வைக்க வேண்டியதாங்க. அதுக்கப்புறம் அது மேலே கொஞ்சோண்டு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மூடி வச்சோன்னா ஒரு டூ த்ரீ மினிட்ஸுக்குள்ளேயே வந்து வெந்துடும். ஏன்னா வந்து ஆப்ப மாவு அப்படிங்கிறதுனால சீக்கிரமாகவே வெந்துடுது. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டு அது மேலேயும் கொஞ்சோண்டு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து தேங்காய் சட்னி தான் வச்சுருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் லஞ்சுக்கு வந்து இந்த குழி பணியாரமும் தேங்காய் சட்னியும் தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுத்தோங்க. ஏன்னா கொஞ்சம் இயர்லியாகவே எழுந்திரிச்சிட்டோம். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் இந்த இந்த ஏசியெல்லாம் வந்து சர்வீஸ் பண்ணதுனால கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தது. ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் அப்படியே ஒரு செவன் தேர்ட்டி இருக்குங்க. அப்படியே ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு பக்கத்தில் இருக்க டார் சைட்டில் கிருஷ்ணன் கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். இங்கே தான் வந்து அம்மன் கோயிலும் இருக்குது. ஸோ அம்மனையும் அப்படியே தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. ஆஸ் யூஷுவல் இந்த கோயிலும் எப்போதும் போல் வந்து க்ரௌடு இன்றைக்கி ஜாஸ்தியாக தான் இருந்தது. இன்றைக்கி வந்து இங்கே பார்த்திங்கன்னா இந்த சாமிக்கு வந்து அலங்காரம் பண்ணிவிட்டு இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து நமக்கு வந்து பிரசாதமாக வந்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வந்து நிறைய டேட் ஃப்ரூட்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. பேரிச்சம்பழம் ரெட்டு அண்டு எல்லோ கலரில். ஸோ நான் யா யார் வேணால் எவ்வளோ வேணால் எடுத்துகிட்டு போகலாங்க, நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் இந்த தாலி கயிறு, கண்ணாடி, இந்த குங்குமம், மஞ்சள், சீப்பு, பூவு இதெல்லாம் வச்சு இந்த தீர்க்க சுமங்கலி செட்டும் கொடுத்து விட்டுருந்தாங்க எல்லாருக்கும். எனக்கும் ஒன்று கொடுத்தாங்க, நானும் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் பிரசாதம்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரசாதங்க, நிறைய ஸ்வீட் வந்து பிரசாதமாக கொடுத்தாங்க. ஸோ எல்லா பிரசாதமும் வாங்கிக்கிட்டு அப்படியே வந்து நாங்கள் ரிட்டர்ன் ஆகிட்டோம். இங்கே வந்து வழியில் பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லலாம் வந்து பூ விற்பாங்க இல்லையா கோயிலில், அதே மாதிரி இங்கேயும் விற்பாங்க. நெக்ஸ்ட்டு எங்கே போனோம் அப்படின்னா நாளைக்கு ஆடி அமாவாசை அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்பார்க் வந்திருந்தோம். அப்படியே கோவக்காய், அதுக்கப்புறம் முருங்கைக்காய் இதெல்லாம் வாங்கினோம். வெங்காயத்தில் வந்து சின்ன வெங்காயத்தில் வந்து பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி அவ்வளோ பெருசாக இருந்ததுங்க இந்த சின்ன வெங்காயம். அப்படியே இந்த கொஞ்சம் கீரை இதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் வந்து வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிட்டோங்க. நைட் டின்னருக்கு வந்து என் ஹஸ்பண்ட் வந்து அந்த சூப்பு மாதிரி ஏதாவது குடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அதனால் வந்து இந்த மேகி சூப்பு தான் மேக் பண்ணேன் இன்றைக்கி. அப்படியே வந்து எதுவும் எந்த வெஜிடபிள்ஸும் போடாமல் வாட்ரு மட்டும் ஒரு ஒரு கிளாஸ் எக்ஸ்ட்ராவாக ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு இந்த மேகி நூடுல்ஸை போட்டுருணுங்க. எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், அதுக்கப்புறம் ஒரு அரை அரை ஸ்பூன் வந்து சால்ட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்சோன்னா சூப்பரான டேஸ்ட்டான மேகி சூப் வந்து ரெடி ஆகிடும். அதில் வந்து எந்த வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ண வேணாம், டக்குன்னு வந்து செஞ்சு கொடுத்துடலாம். ஸோ இன்றைக்கி டின்னர் வந்து என் ஹஸ்பண்டுக்கு தான் நான் செஞ்சு கொடுத்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டே ஃபுல்லும் வந்து எங்களுக்கு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நாங்கள் என்னென்னலாம் ஒர்க் பண்ணோம், எங்கெங்கெல்லாம் போனோம் அப்படிங்கிறத உங்களோட இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye friends, thanks for வாட்சிங்.